வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatram ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் 6 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1650 ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங்கில் 3 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட ஒரு சூப்பரான வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம Pavoorchatram ரொம்ப ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இதில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல் பக்கமாக சாலமன் ஸ்கூலுக்கு பின்னாடி நல்ல பெரிய கார் பார்க்கிங் வித் கார்டனிங் ஏரியாவோட, இது gardening with car parking area ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி 6 சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பாவூர்சத்திரத்தில் ஒரு பெரிய லேண்டில் 6 சென்ட்டில் ஒரு வீடு இருக்குன்னா அது இந்த வீடு மட்டும்தான் இப்போதைக்கு சேல்ஸ் அவைலபிளாக இருக்குது. மொத்தம் 1650 சதுரடியில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹால், அதுக்கப்புறம் 3 பெட்ரூம் ஒரு கிச்சனோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சிட் அவுட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பயங்கர கலர்ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 5 படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி இந்த வீடு சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டபுள் டோரில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் டோர் போடாமல் டபுள் டோராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் 2 பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் இதில் தான் இருக்குது. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கிடலாம். பாவூர்சத்திரத்தில் இந்த வீடு மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இன்னும் நிறைய பட்ஜெட்டில் வீடுகள் இருக்குது. 26 லட்ச ரூபாயிலிருந்து வேறு வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கி தரோம். நல்ல ப்ராப்பர்ட்டியாக வாங்கி தரோம். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாமே கிரானைட் போட்டிருக்காங்க. கிச்சனுக்கு மட்டும் தலைச்சங்கல் போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் 3 பெட்ரூம் 4 பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். நம்ம Tenkasi டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே ரியல் எஸ்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு Tenkasi மாவட்டத்தில் எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா A to Z ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ பிஸ்னஸை ஜெனூனாக நீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள்.
வீட்டோட அடுத்த பெட்ரூம் இது 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பெரிய பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கிடலாம். நல்ல பெரிய ஸ்பேசியஸான வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். Pavoorchatram ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக சாலமன் ஸ்கூலுக்கு பின்னாடி இந்த வீடு அமைஞ்சிருக்குது. தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வீடை உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணி உங்களுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கிக்கிடுங்க. இந்த வீடு மட்டும் இல்லாமல் Tenkasi மாவட்டத்தில் Tenkasi, Pavoorchatram, குற்றாலம், செங்கோட்டை, புளியரை, கடையம், ஆலங்குளம் இந்த ஏரியா, சுரண்டை இந்த ஏரியா ஃபுல்லாமே நம்மகிட்ட நிறைய வீடுகள், ப்ராப்பர்ட்டி, இடம், கமர்ஷியல் இடங்கள் விற்பனைக்கு இருக்குது.
இது எல்லாமே வேலை முடிஞ்சு நேற்று இந்த பக்கம் பிளாட்டு காம்பவுண்ட் போட நைட் போடுறாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் திறக்காங்க.
உங்களுக்கு எதுவும் வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.